கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஹalleluya. கரங்களை உயர்த்தி சொல்லுவோமா? ஹalleluya. அஹ், இன்றைக்கும் நம்ம ஒரு சில காரியங்களை நம்ம தியானிக்க போகிறோம். எல்லாருக்கும் தெரிந்த சில வசனங்களை நம்ம வாசிக்க போகிறோம். எரேமியா முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்கலாம். எரேமியா முப்பத்தி இரண்டு பத்தொன்பது, பக்கம் தொள்ளாயிரத்தி பதினெட்டுல இருக்கிறது.
யோசனையிலே பெரியவரும்
யோசனையிலே பெரியவரும்
செயலிலே வல்லவருமாயிருக்கிறீர்.
செயலிலே வல்லவருமாயிருக்கிறீர்.
அவனவனுக்கு அவனுடைய வழிக்கு தக்கதாகவும்
அவனவனுக்கு அவனவனுடைய வழிக்கு தக்கதாகவும்
அவனவனுடைய கிரியைகளின் பலனுக்கு தக்கதாகவும் அளிக்கும்படி
அவனவனுடைய கிரியைகளின் பலனுக்கு தக்கதாகவும் அளிக்கும்படி உம்முடைய
அளிக்கும்படி உம்முடைய கண்கள் மனுப்புத்திரருடைய எல்லா வழிகளின் மேலும் நோக்கமாயிருக்கின்றன.
நோக்கமாயிருக்கிறது. ஹalleluya. யோசனையில் பெரியவரும் செயலிலே வல்லவருமாயிருக்கிற நம்முடைய தேவனாகிய கர்த்தரின் கண்கள் யார் மேல நோக்கமா இருக்கிறது தெரியுமா? யாருக்கு என்ன பலனை கொடுக்கலாம்? அவனவனுடைய வழிக்கு தக்கதாக, அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாக பலன் அளிக்கும்படிக்கு அவருடைய கண்கள் நோக்கமா இருக்கிறது. ஹalleluya. நம்முடைய தேவனுக்கு அநேக பெயர்கள் உண்டு இல்லையா? யெகோவா ஈரே, யெகோவா ஷாலோம், யெகோவா நிசி, அவர் ஜெபத்தை கேட்கிறவர் என்றெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இந்த வசனத்துல ஆண்டவருக்கு என்ன பேரை கொடுத்திருக்கிறாங்க பாருங்க. யோசனையில் பெரியவர் மாத்திரமல்ல, அவர் செயல்களில் வல்லவர். ஹalleluya. அவருடைய யோசனைகள், அவருடைய திட்டங்கள் நம்மளால கிரகிக்க முடியாத ஒரு திட்டங்கள். அவருடைய செயல்கள் பார்க்கும் பொழுது அவர் சர்வ வல்லமை உள்ளவர், அவரால் கூடாதது ஒன்றும் இல்லை. ஹalleluya. நாம் நம்முடைய நம் நாம் நம்முடைய தாயின் வயிற்றில் உருவாவதற்கு முன்னமே நம்மை பெயர் சொல்லி அழைத்த தேவன். அவர் செயல்கள் மகத்துவம் உள்ளது. ஹalleluya. அவருடைய செயல்கள் ஆராய்ந்து முடியாத பெரிய செயல்கள். யோபு ஒன்பதாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம் இல்லையா? அவ- அவருடைய செயல்கள் எப்படிப்பட்டது? ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்கள், எண்ணி முடியாத அதிசயங்களை அவர் செய்கிறவர். ஹalleluya. ஆனா அநேக நேரங்கள்ல நம்ம யோசிக்கிறது என்ன தெரியுமா? ஆண்டவரே, நீர் செயல்கள்ல வல்லவர் தானே, ஆண்டவரே நீர் யோசனையில் பெரியவர் தானே, ஆண்டவரே நீர் ச- சர்வ வல்லமையுடையவர் தானே, ஆனா இந்த காரியத்துல ஏன் என்னுடைய வாழ்க்கையில இந்த விஷயத்துல உம்முடைய செயலை பார்க்க முடியலையே, உம்முடைய கரத்தின் வல்லமையை நாங்கள் உணர முடியவில்லையே, உம்முடைய கரத்தின் செயலை நாங்க பார்க்க முடியலையே ஏன்? ஒருவேளை நீங்க கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்களா? நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் செயலை தடை செய்கிற காரியங்கள் ஒரு மூன்று காரியங்கள் நம்ம தியானித்து நம்ம ஜெபிக்க போகிறோம். யாக்கோபு ஒன்றாம் அதிகாரத்துக்கு நம்ம திருப்பிக் கொள்ளும் பொழுது, யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது வசனங்களை நம்ம வாசிக்கலாமா? யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பது மற்றும் இருபது வசனங்கள்.
ஆகையால் என் பிரியமான சகோதரரே, யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாயும்,
பிரியமான சகோதரரே, கேட்கிறதற்கு தீவிரமாயும், பேசுகிறதற்கு பொறுமையாயும்,
பேசுகிறதற்கு பொறுமையாயும், கோபிக்கிறதற்கு தாமதாயும் இருக்க இருக்க கடவர்கள்.
கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவர்கள்.
மனுஷருடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாதே.
தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாதே. ஹல்லேலூயா. எது நீதியை நடப்பிக்க மாட்டாது? மனுஷருடைய கோபம். மனுஷருடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாதே. இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில கோபம்ன்றது பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் லைஃப்ன்றது போல சின்ன சின்ன விஷயத்துக்கு கோபம், எல்லாவற்றுக்கும் கோபம், எரிச்சல். அன்றைக்கு காயினுடைய வாழ்க்கையில பாருங்க, அவன் எரிச்சலாய் மாறினான். அந்த வசனங்களை நம்ம வாசிக்கலாமா? ஆதியாகமம் நான்காம் அதிகாரம் ஐந்து ஆறுல நம்ம பார்க்கும் பொழுது, ஆதியாகமம் ஐந்து ஆறுல பார்க்கும் பொழுது, காயினையும் அவன் கனிகள் காணிக்கையையும் அவர் அங்கீகரிக்கவில்லை. அப்பொழுது காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முகநாடி வேறுபட்டது. ஆண்டவர் கேட்கிறார், உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று? உன் முகநாடி ஏன் வேறுபட்டது? ஹல்லேலூயா. மிகவும் எரிச்சல் ஆகிறான். ஏன்னா ஆண்டவர் காயினுடைய காணிக்கைகளை அங்கீகரிக்கல. என்ன ஆகிறது? எட்டாம் வசனத்தை நம்ம பார்க்கும் பொழுது, அவன் தன்னுடைய சகோதரனுக்கு விரோதமா எழும்பி அவன் கொலை செய்கிறான். பாருங்க, ஒரு கோபம் தான், எரிச்சல் தான், ஆனா அதோட முடிவு ஒரு கொலை. ஹல்லேலூயா. ஒரு உறவை அவன் கொலை செய்த ஒரு காரியம். நம்ம வாழ்க்கையில ஒருவேளை பட்டயத்தை எடுத்து, கத்தி எடுத்து, அருவாளை எடுத்து ஒருவரை வெட்டி நம்ம கொலை செய்யலைனாலும் அந்த கோபம் பாருங்க நிறைய உறவுகளை முறித்து விடுகிறது, முறித்து விடுகிறது. அன்னைக்கு அப்சலோம் கூட தன்னுடைய சகோதரிக்காக, தாமாருக்காக அம்னோனை கொலை செய்தான் கோபத்தினால. நம்ம வேதத்துல வாசிக்கிறோம், எபேசியர் நான்குல பார்க்கிறோம், கோபம் செய்தால் கோபப்பட்டாலும் நீங்கள் பாவம் செய்யாதிருங்கள் என்று பார்க்கிறோம். ஆனா பிசாசுடைய பெரிய ஆயுதம் என்ன தெரியுமா? இந்த கோபம் தான். அந்த கோபம் வரும் பொழுது நாம் என்ன செய்கிறோம், என்ன பேசுகிறோம், என்ன வார்த்தைகளை சொல்லுகிறோம், என்ன முடிவுகளை எடுக்கிறோம், ஒன்றும் தெரியாதது போல, கண்களுக்கு மறைவானது போல நம்முடைய கண்ட்ரோலை எல்லாம் நம்ம எடுத்துக்கொள்ளுகிறான். இன்றைக்கு ஆண்டவர் சமூகத்துல நம்ம சொல்ல போறோம், ஆண்டவரே, என்னுடைய கோபம் உம்முடைய நீதியை நடப்பிப்பதற்கு அது தடையா இருக்குமானால் என்னை அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. சமீபத்தில் ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு காரியம்தான், கோபம் வரும்போதெல்லாம் சில நேரம் எரிச்சலாய் சூழ்நிலைகள் சாதகமா இல்லாத நேரத்துல க கலக்கமா இருக்கும் பொழுது ஒரே ஒரு வார்த்தை ஆண்டவர் என் மனதுல வைத்தார், நிறைய சரி பரவாயில்ல, நிறைய it's okay, it's okay, it's okay, it's okay, சரி பரவாயில்ல, சரி பரவாயில்ல, சரி பரவாயில்ல, கொஞ்சம் பொறுத்துக்கலாம், கொஞ்சம் இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், சரி பரவாயில்ல, it's okay, இது கொஞ்ச நாள்ல மாறிடும், இது மாறிடும், இந்த காரியத்தை நம்ம அப்படியே அமைதியெல்லாம் இருக்கலாம்னு சொல்லும் பொழுது பாருங்க, அந்த it's okay, சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நம்ம அமைதியா இருக்கும் பொழுது பாருங்க, சாத்தான் நம்மளை கோபமூட்டும் பொழுது நம்ம அமைதியெல்லாம் இருக்கும் பொழுது பாருங்க, அந்த சூழ்நிலை மாறும் பொழுது நம்ம நிச்சயமாக சொல்ல முடியும், நல்ல வேளை நான் கோபப்படலை, நல்ல வேளை இந்த வார்த்தையை நான் பேசல, நல்ல வேளை அவசரப்பட்டு நான் இந்த வார்த்தையை பேசல, நல்ல வேளை நான் ஆர்கியூ பண்ணல, நல்ல வேளை நான் கோபமாய் மறு உத்தரவு கொடுக்கல என்று நீங்கள் நிச்சயமாக சொல்ல முடியும். ஏன் தெரியுமா? மனுஷருடைய கோபம் கர்த்தருடைய நீதியை நடப்பிக்க மாட்டாது. இன்றைக்கு நம்முடைய ஆவியை, ஹalleluya, நம்ம வாசிக்கிறோம் இல்லையா, ஒரு ஒரு மனுஷன் தன்னுடைய ஆவியை அடக்காத மனுஷன் மதிலிடிந்த பட்டணத்துக்கு அவன் ஒப்பாய் இருக்கிறான். நம்முடைய குடும்பம் மதிலிடிந்தது போல ஒருவேளை இன்னைக்கு காணப்படலாம். நம்முடைய கோபத்தினால, நம்முடைய எரிச்சல்னால, ஒருவேளை சின்ன காரியமா இருக்கலாம், அதுல நீங்க எரிச்சலோடு நீங்க இன்னைக்கு காணப்படலாம். இன்றைக்கு ஆண்டவர் சமூகத்துல ஒப்பு கொடுங்க. ஹalleluya. கண்களை மூடி அப்படியே கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, உங்கள் கோபம் தணிய கடவது. ஹalleluya. கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, சரி it's okay, it's okay சொல்லுங்க, சரி பரவாயில்ல இருக்கட்டும். கோபம் மூட்டுறாங்க, எரிச்சல் உண்டாக்குறாங்க, ஆனா it's okay சொல்லுவீங்களா? ஆண்டவரே என்னை ஆண்டவரே உம்முடைய சமூகத்துல தாழ்த்துகிறேன். மனுஷருடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாது. பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய கோபம், நம்முடைய எரிச்சல், ஹalleluya, அது ஆண்டவர் சமூகத்துல அது பிரீதியா இருக்காதே, அது அவருக்கு விருப்பமுள்ளதா இல்லையே. நம்முடைய கோபத்தை அது ஒரு ஆயுதமாய் பிசாசு எடுத்துக்கொண்டு நம் உறவுகளை அவன் முறித்து விடுகிறானே. குடும்பத்துல சந்தோஷத்தை சமாதானத்தை அவன் உருவி கொண்டு போகிறானே. ஹalleluya, ஹalleluya. இன்றைக்கு பிசாசுக்கு இடம் கொடுக்காதீங்க. அந்த கோபம், அந்த எரிச்சல், சில நேரத்துல அந்த முகநாடி வேறுபடுகிறது, அந்த முகநாடி வேறுபடுகிறது, அதனால ஏற்படுகிற சில குழப்பங்கள் இன்றைக்கு ஒப்பு கொடுப்பீங்களா? ஹalleluya. இன்னைக்கு நான் நான் ஒரு முடிவு எடுக்கிறேன் சொல்லுங்க, ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, நான் கோபத்தை குறைக்கணும். ஹalleluya. என்னுடைய கோபத்தை நான் குறைக்கணும், நான் நிறைய அட்ஜஸ்ட் பண்ணணும், நான் நிறைய சகிக்கணும். ஹalleluya. நிறைய it's okay சொல்லுங்க, it's okay, பரவாயில்ல, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, ஆண்டவர் என்னோடு இருக்கிறார். ஹalleluya. ஆண்டவரே என்னுடைய கோபம் நீர் செய்வதற்கு, நீர் செயல்படுவதற்கு அது தடையா இருக்குமானா என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே, என்னை மன்னிங்க ஆண்டவரே, என்னை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
சுயமென்னில் சாம்பலாய் மாற சுத்தாவியே அனல் மூட்டும். ஜெயம் பெற்று மாமிசம் சாக தேவாருள் செய்குவீர். சுயமென்னில் சாம்பலாய் மாற சுத்தாவியே அனல் மூட்டும். ஜெயம் பெற்று மாமிசம் சாக தேவாருள் செய்குவீர். கல்வாரியின் அன்பினையே கண்டு விரைந்தோடி வந்தேன். கல்வாரியின் அன்பினையே கண்டு விரைந்தோடி வந்தேன். கழுவும் உம் திருரத்தத்தாலே கரை நீங்க இருதயத்தை. கழுவும் உம் திருரத்தத்தாலே கரை நீங்க இருதயத்தை.
ஹல்லேலூயா. கர்த்தர் செயல்பட நம்மிடத்துல இருக்கிற தடைகள் என்ன என்று நம்ம இன்னைக்கு ஆராய்ந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து மூன்று வசனங்கள், ஒன்று ரெண்டு மூன்று ஆகிய மூன்று வசனங்கள் நம்ம வாசிக்க போகிறோம். யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம்.
கர்த்தர் மோசேயை நோக்கி, நீயும் எகிப்து தேசத்திலிருந்து நீ அழைத்து கொண்டு வந்த ஜனங்களும் இவ்விடத்தை விட்டு புறப்பட்டு உன் சந்ததிக்கு கொடுப்பேன் என்று நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆணையிட்டு கொடுத்த பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு போங்கள்.
கர்த்தர் மோசேயை நோக்கி,
நான் ஒரு தூதனை உங்களுக்கு முன்பாக அனுப்பி கானானியனையும் எமோரியனையும் ஏத்தியனையும் பெரிசியனையும் ஏவியனையும் எபூசியனையும் துரத்தி விடுவேன். ஆனாலும் வழியிலே நான் உங்களை நிர்மூலம் பண்ணாதபடிக்கு நான் உங்கள் நடுவே செல்ல மாட்டேன். நீங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் என்றார்.
நான் உங்கள் நடுவே செல்ல மாட்டேன், நீங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் என்றார். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் இனி உங்களோடு வரமாட்டேன், என்னுடைய பிரசன்னம் இனி உங்களுக்கு முன் செல்லாது, நான் உங்களோடு நான் இருக்க மாட்டேன். கர்த்தர் இருந்தால்தானே அவர் நம்மோடு இருந்து பெரிய காரியங்களை செய்ய முடியும். கர்த்தருடைய பிரசன்னம் இல்லை என்றால் யார் அவர்களுக்கு வெற்றியை தருவார்? கர்த்தருடைய பிரசன்னம் இல்லாவிட்டால் யார் அவர்களை பாதுகாப்பார்? ஆண்டவர் சொல்லுகிறார், நான் இனி வரமாட்டேன். ஆண்டவர் சொல்லுகிறார், இனி நான் உங்கள் நடுவுல நான் செயல்பட மாட்டேன். ஏன்னா நீங்க வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள். முந்தின அதிகாரத்துல நம்ம பார்க்கும் பொழுது மோசே மலையிலிருந்து வருகிறதற்கு தாமதமாகும் பொழுது ஆரோனும் ஜனங்களும் கன்றுக்குட்டியை செய்வித்து அதனோடு பலிகளை செலுத்தி, சமாதான பலிகளை, தகன பலிகளை செலுத்தி நடனமாடி அவர்கள் புசித்து குடித்து விளையாடி கொண்டு இருக்கிறார்கள். அதை பார்த்தோன்னே ஆண்டவருடைய இருதயம் மிகவும் கடின கஷ்டமாகிறது. இவ்வளோ கடினமா இருக்கிறாங்களே, இவ்வளோ ஸ்டபனா இருக்கிறாங்களே, இவ்வளோ வணங்கா கழுத்துள்ளவர்களா இருக்கிறாங்களே, கொஞ்சம் தாமதமாகும் பொழுது இப்படி மாறி போறாங்களே, எவ்வளோ அற்புதங்கள், எவ்வளோ ஆச்சரியமான காரியங்கள் எகிப்து தேசத்துல, எகிப்து தேசத்திலிருந்து புறப்படும் பண்ணும் பொழுது எவ்வளோ ஆச்சரியமான காரியங்கள், செங்கடலை பிளக்கும் பொழுது எவ்வளோ ஆச்சரியமான காரியங்கள். ஆனா இன்னும் இந்த ஜனங்கள் வணங்கா கழுத்துள்ளவர்களா இருக்கிறார்களே என்று சொல்லி ஆண்டவர் வேதனைப்பட்டு சொல்லுகிறார், இனி நான் உங்களிடத்துல வரமாட்டேன், இனி நான் உங்களிடத்துல செயல்பட மாட்டேன். ரோமர் ரெண்டாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்களை நம்ம வாசிக்கலாமா? ரோமர் ரெண்டாம் அதிகாரம் ஐந்து மற்றும் ஆறு வசனங்கள். அதுல நம்ம பார்க்கிறோம்,
உன் மன கடினத்திற்கும் குணப்படாத இருதயத்திற்கும் ஏற்றபடி தேவனுடைய நீதியுள்ள தீர்ப்பு வெளிப்படும் கோபாக்கினை நாளிலே உனக்காக கோபாக்கினை குவித்துக் கொள்ளுகிறாயே.
உன் மன கடினத்திற்கும் ஏற்றபடி இங்க பாருங்க, மன கடினத்தினால, நம்முடைய குணப்படாத இருதயத்தினால என்ன நடக்குது பாருங்க, கோபாக்கினையை குவித்து கொள்ளுகிறாயே. ஹalleluya. ஸ்டபர்ன் நேச்சர். அன்னைக்கு சிம்சோனுடைய வாழ்க்கையில பாருங்க, அவர் ரொம்ப ஸ்டபர்னா, நான் என்ன வேணா செய்யலாம், நான் என்ன வேணா செய்யலாம், ஆண்டவர் என்னோடு இருப்பார், இல்ல அவரோடு இல்ல. ஹalleluya. கடைசியில பாருங்க, அவருடைய முடிவு ரொம்ப கடினமாயிருச்சு. என்ன வேணா பண்ணுவேன், நான் எப்படி வேணா இருப்பேன், நான் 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 வந்து நான் தவறு செய்வேன், நான் எவ்வளோ கடினமான குற்றங்களை செய்தாலும் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், ஆண்டவர் என்னோடு இருக்கிறார் என்று சொல்லி அவர் திரும்ப திரும்ப பாருங்க, அவர் தவறு செய்து கொண்டே இருந்தார். ஆனா ஆண்டவர் ஒரு பாயிண்ட்ல அவரை விட்டு நீங்கினார். ஹalleluya. அதை உணராது இருந்தார். அதே போலதான் நேபுகாத்நேச்சார், நேபுகாத்நேச்சாரை குறித்து நம்ம பார்க்கிறோம். அவருடைய மன கடினத்தினால அவர் பேசுகிறார், நான் கட்டின மகாபாபிலோன் அல்லவா. அந்த தானியேல் ஐந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது அந்த நேபுகாத்நேச்சார் ராஜாவுடைய அந்த மன கடினத்தை நம்ம அங்க பார்க்கிறோம். ஐந்து இருபதுல இப்படியாக வாசிக்கிறோம், அவர் தமது சிங் அவருடைய இருதயம் மேட்டுமையாகி அவருடைய ஆவி கர்வத்தினாலே கடினப்பட்ட போது அவர் தமது சிங்காசனத்திலிருந்து தள்ளப்பட்டார் என்று வாசிக்கிறோம். அவருடைய ஆவி கர்வத்தினாலே கடினப்பட்டது, கடினமான ஒரு இருதயம். அங்க பார்க்கிறோம், வணங்கா கழுத்துள்ளவர்கள், ஹalleluya, குணப்படாத இருதயங்கள், கடினமான வார்த்தைகள், கடினமான இருதயம். நான் ஏன் சாரி சொல்லணும், நான் ஏன் இறங்கி போகணும், நான் ஏன் அவங்கள பார்த்து விஷ் பண்ணணும், நான் ஏன் இதை செய்யணும், இப்படி கடினமான இருதயமுடையவர்களாய் வணங்கா கழுத்துள்ளவர்களை போல இன்றைக்கு காணப்படுறீங்களா? அந்த வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் மத்தியில ஆண்டவர் கூட இருக்க முடியல, ஆண்டவர் செயல்பட முடியல. அவர் சொன்னார், நான் இனி உங்களோடு வர மாட்டேன். இன்றைக்கு ஆண்டவருடைய பிரசன்னம் நம் வீட்டில் இல்லை என்றால், நம்முடைய வாழ்க்கை இல்லை என்றால் அது ஒரு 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 வேஸ்டான ஒரு வாழ்க்கை. ஹல்லேலூயா. ஆண்டவர் நம் பட்சத்தில் இருக்கும் பொழுதுதான், ஆண்டவர் நமக்கு முன்பாக செல்லும் பொழுதுதான் அந்த வாழ்க்கை ஒரு அர்த்தமுள்ளதா இருக்குமே. பிரியமானவர்களை, இன்றைக்கு நம்முடைய கடினங்கள், நம்முடைய மூர்க்கங்கள், நம்முடைய இருதயத்தின் கடினங்கள், நம்முடைய பேச்சு, ஒருவேளை கடினமான வார்த்தைகள் வாயிலிருந்து புறப்பட்டு வருகிறதா? இன்றைக்கு ஒப்பு கொடுக்கலாம். ஹல்லேலூயா. அது மாத்திரம் இல்ல, ஆண்டவர் கிரியை செய்ய முடியாத படிக்கு இன்னொரு மற்றொரு காரியம் என்ன தெரியுமா? பெருமை. ஹல்லேலூயா. வசனம் கிளியரா சொல்லுகிறது, பெருமை உள்ளவனுக்கோ கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவனுக்கோ அவர் கிருபை அளிக்கிறார். ஹல்லேலூயா. நேபுகாத்நேச்சாருடைய வாழ்க்கையில பார்க்கிறோம் இல்லையா, பெருமை வாயில வந்த உடனே, பெருமையான பேச்சு வாயில வந்த உடனே அவர் அந்த சிங்காசனத்திலிருந்து தள்ளப்பட்டார். ஆண்டவர் எதிராய் மாறுகிறார். பெருமை உள்ளவனுக்கு அவர் எதிர்த்து நிற்கிறார். பெருமையுள்ள பேச்சு இருக்கிற இடத்துல ஆண்டவருடைய செயலை நம்ம பார்க்க முடியாது. பெருமையுள்ள அந்த இருதயம் இருக்கிற இடத்துல ஆண்டவருடைய செயல், ஆண்டவருடைய செயல் அது மகத்துவமான செயல் தான். ஆனா நம்முடைய பெருமை அவருடைய செயலை தடை செய்யும். ஹல்லேலூயா. நாமா நாகமானுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். நம்ம சொல்வோம், எலிசா தீர்க்கதரிசி ஏழு முறை ஸ்நானம் பண்ண சொன்னார், தோலெல்லாம் வெண்மையாய் மாறினது, புதிய தோலாய் மாறினது எல்லாம் நமக்கு தெரியும். ஆனா நாகமான் இடத்துல இருந்த அந்த பெருமை குறித்து ஒரு ரெண்டு வசனங்களை வாசித்துட்டு நம்ம ஜெபிக்க போகிறோம். ரெண்டு ராஜாக்கள் திருப்பிக் கொள்ளுங்க. ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம். ஒன்பதாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஐந்தாம் ரெண்டு ராஜாக்கள் ஐந்து ஒன்பது. அப்படியே நாகமான் தன் குதிரைகளோடும் தன் ரதத்தோடும் வந்து எலிசாவின் வாசற்படியிலே நின்றான். அப்பொழுது எலிசா அவனிடத்தில் ஆள் அனுப்பி, நீ போய் யோர்தானில் ஏழு தரம் ஸ்நானம் பண்ணு, அப்பொழுது உன் மாம்சம் மாறி நீ சுத்தமாவாய் என்று சொல்ல சொன்னான். பதினோராம் வசனத்தை நம்ம பார்க்கும் பொழுது, அதற்கு நாகமான் கடுங்கோபம் கொண்டு புறப்பட்டு போய் அவன் வெளியே வந்து நின்று, அவர் சொல்லுகிறார், தன் அவன் வெளியே வந்து நின்று தன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை தொழுது தன் கையினால் அதை அந்த இடத்தை தடவி இவ்விதமாய் குஷ்டரோகத்தை நீக்கிவிடுவான் என்று எனக்குள் நினைத்தேன் என்று சொல்லுகிறார். நாகமானுக்கு ரொம்ப கோபம் வருது. அந்த சீரிய நாட்டு படைத்தலைவன் நானு, நான் வந்து அந்த இஸ்ரவேல் ஜன இடத்துல வந்து நான் ஒரு உதவிக்காக வரும் பொழுது அந்த எலிசா தீர்க்கதரிசி பாரு ஆள் அனுப்பி பேசுகிறார். நான் நினைச்சேன், அந்த பதினோராம் வசனத்தை பாருங்க, அவன் வெளியே வந்து நின்று என்னை பார்த்த உடனே வெளியே வந்து நின்று என்னுடைய கர்த்தருடைய நாமத்துல என்னுடைய சர்மத்தெல்லாம் தொட்டு அவர் குஷ்டரோகத்தை நீக்கி விடுவார் என்று நினைச்சேன். ஆனா வரல. அந்த வசனம் தொடங்குறது பாருங்க, கடுங்கோபம் கொள்ளுகிறார். நான் புறப்பட்டு வந்திருக்கிறேன், இவ்வளவு தூரம் புறப்பட்டு வந்திருக்கிறேன், இவ்வளவு தூரம் நான் வந்திருக்கிறேன், ஆனா என்னை வந்து பார்க்கல. ஆள் அனுப்பி சொல்லுகிறாரே, ஆள் அனுப்பி சொல்லுகிறாரே, நான் என்ன அவ்வளோ குறைஞ்சவனா? ஒருவேளை நாகமான் அப்படி எல்லாம் பேசி இருக்கலாம். அவர் அந்த கோபமோடும் கோபமோடும் அந்த பெருமையோடும் இருக்கிற வரைக்கும் பாருங்க, அவருக்கு அங்க விடுதலையும் அற்புதத்தையும் அவரால் பார்க்க முடியல. அடுத்தது பாருங்களேன், பனிரெண்டாம் வசனத்துல பாருங்க, நான் ஸ்நானம் பண்ண சுத் ஸ்நானம் பண்ணி சுத்தமாகிறதற்கு இஸ்ரவேலின் தண்ணிகள் எல்லாவற்றை பார்க்கிலும் தமஸ்குவின் நதிகளாகிய அப்னாவும் பர்பாவும் நல்லதல்லவோ என்று சொல்லி உக்கிரத்தோடே திரும்பி போகிறான். இன்னும் கோபம் வருது, நான் குளிக்கிறதற்கா நான் இஸ்ரவேல் வந்தேன், குளிக்கிறதற்கு என்னுடைய ஊர்ல தமஸ்குல இல்லாத தண்ணீரா, தமஸ்குடைய நதிகளை காட்டிலும் இஸ்ரவேலுடைய தண்ணீர் அவ்வளோ என்ன பெருசா என்று சொல்லி அவனுக்கு உக்கிரம், அவனுக்கு அவனுடைய பொசிஷனை குறித்து, அவனுடைய வீட்டை குறித்து, அவனுடைய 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 ஊரை குறித்து பெருமை இருக்கிற வரைக்கும் பாருங்க, அவரால அந்த குஷ்டரோகத்திலிருந்து விடுதலை பெற முடியல. எப்பொழுது அந்த அந்த பேச்சுக்கு கீழ்ப்படிந்து, அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் அந்த பெருமைகளெல்லாம் தள்ளி வச்சுட்டு, ஓகே நான் படைத்தலைவன் தான், பரவாயில்ல இருக்கட்டும், ஆனா கர்த்தருடைய வார்த்தை வந்துருச்சு, நான் போய் ஸ்நானம் பண்றேன்னு சொல்லி அவரை தாழ்த்தி கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது அவருக்கு குஷ்டரோகம் நீங்கினது. ஹல்லேலூயா. அது வரைக்கும் பாருங்களேன், பெருமையான பேச்சு, நான் யாரு, நான் என் பொசிஷன் என்ன, என்னை வந்து பார்க்கல, என்னிடத்துல வந்து பேசல, என்னிடத்துல இங்க எங்க ஊர்ல இல்லாத தண்ணீரா, இப்போ நம்ம கா நம்ம வாழ்க்கையில எடுத்துக்கிட்டு சொன்னா எங்க அப்பா வீட்டுல இல்லாத இதா, எங்க வீட்டுல இல்லாத வசதியா, நான் பார்க்காத வசதியா, நான் சாப்பிடாத சாப்பாடா, அப்படியெல்லாம் நீங்க பேசிக்கொண்டிருக்கிறீங்களா? இப்படி இப்படிப்பட்ட வார்த்தைகள் இருக்கும் பொழுது கர்த்தருடைய செயலை நம்ம பார்க்க முடியாது பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. கர்த்தர் செயல்பட தடையா இருக்கிற பெருமை, ஹல்லேலூயா, மன கடினம், இருதயத்தின் கடினம், கோபம், இந்த மூன்று காரியங்கள். கண்களை மூடி இந்த நாளில ஆண்டவர் நமக்கு நம்மோடு பேசுகிறார் இல்லையா? நாகமானுடைய குஷ்டரோகம் நீங்கிறதற்கு சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான், சிம்பிளான காரியம்தான். ஆனா அது செய்வதற்கு தடையா இருந்த பெருமை, தடையா இருந்த பெருமை இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் சிம்பிளா அற்புதம் செய்யறதற்கு அவர் ஆயத்தமா இருக்கிறார். ஹalleluya. நான் தடையா இருக்கிற பெருமை, இருதயத்தின் மேட்டிமை. ஹalleluya. நான் படித்திருக்கிறேன், நான் சொந்த கால்ல நிற்கிறேன், நான் யாரையும் நம்பி இல்ல. ஹalleluya. நான் ஏன் அவங்கள பார்த்து பேசணும், நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும்? இல்ல இல்ல பிரியமானவர்களே, ஹalleluya. மனுஷருடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாது. ஹalleluya. ஆண்டவரே, எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஒரு விசையாய் சொல்லுங்க, ஆண்டவரே, நீர் எங்கள் வாழ்க்கையில செயல்பட, உம்முடைய கரத்தின் செயல் செயல்களை நாங்கள் உணர, உம்முடைய கரத்தின் மகத்துவத்தை நாங்கள் அனுபவிக்க எங்களிடத்துல காணப்படுகிற இந்த கோபம், இந்த கடினம், ஹalleluya, அந்த பெருமைகளை இயேசுவின் நாமத்தினால உம்முடைய சமூகத்துல நாங்கள் தாழ்த்தி எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். சொல்லுங்க, வாய்களை திறந்து சொல்லுங்க, ஆண்டவரே என்னை தாழ்த்துகிறேன், தாழ்த்துகிறேன். நல்ல வேளை என் வீட்டுல இப்படி இல்ல, நல்ல வேளை நான் இப்படி இருக்கிறேன், நல்ல வேளை எங்க வீட்டுலலாம் இப்படி இல்ல, நான்லாம் இப்படி இல்ல. இப்படிப்பட்ட வார்த்தைகள் கூட வேண்டாம் பிரியமானவர்களே. ஹalleluya, ஹalleluya. அவர் நம்மை ஆசீர்வதிக்காவிட்டா நம்ம எப்படி ஆசீர்வாதமா இருக்க முடியும்? அவர்தானே நமக்கு ஆசீர்வாதங்களை தருகிறவர். ஆண்டவரே, எங்களை நாங்கள் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். தடையா இருக்கிற திருமண காரியங்கள், கர்ப்பத்தின் கனி, வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாவற்றிலும் ஆண்டவரே உம்முடைய கரம் நீட்டப்பட்டு, ஹalleluya, உம்முடைய பராக்கிரமம் செய்யும் கரம், ஹalleluya, செயல்களில் மகத்துவமானவரே, யோசனையில் பெரியவரே, எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிறவரே, உம்முடைய கரத்தின் செயலை நாங்கள் பார்க்கும்படிக்கு எங்களுக்கு கிருபை செய்வீராக. எங்கள் குடும்பங்கள்ல கிரியை செய்வீராக, கிரியை செய்வீராக. எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
தம் கிருபை பெரிதல்லோ எம் ஜீவனிலும் அதே, இம்மட்டும் காத்ததுவே, இன்னும் தேவை கிருபை தாருமே, இன்னும் தேவை கிருபை தாருமே. தாழ்மை உள்ளவரிடம் தங்கிடுதே கிருபை, தாழ்மை உள்ளவரிடம் தங்கிடுதே கிருபை, வாழ்நாளெல்லாம் அது போதுமே. சுகமுடன் தம்பலனுடன் வாழ்நாளெல்லாம் அது போதுமே. சுகமுடன் தம்பலனுடன் சேவை செய்ய கிருபை தாருமே. சேவை செய்ய கிருபை தாருமே. தம் கிருபை பெரிதல்லோ எம் ஜீவனிலும் அதே, இம்மட்டும் காத்ததுவே. இன்னும் தேவை கிருபை தாருமே. இன்னும் தேவை கிருபை தாருமே. தம் கிருபை பெரிதல்லோ எம் ஜீவனிலும் அதே, இம்மட்டும் காத்ததுவே. இன்னும் தேவை கிருபை தாருமே. இன்னும் தேவை கிருபை.